எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் நாகராஜன் பேசுகின்றேன். எல்லாம் வல்ல ஆண்டவனை வணங்கி, எனது குருநாதர்கள் அனைவரையும் வணங்கி நான் எனது உரையை தொடங்குகின்றேன். நான் தற்பொழுது இந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பற்றி பேச இருக்கின்றேன். ஓம் ஸ்ரீ தேவானாம்ச ரிஷினாம்ச குரு காஞ்சன சந்நிபம் பக்தி பூதம் திரிலோகாசம் தம்நாமாமி பிரகஸ்பதி. ராசி மண்டலத்திலேயே குரு பகவானுக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. சுப கிரகம். நமது வாழ்க்கையில் நடைபெறுகின்ற அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் துணை நிற்பவர் குரு பகவான். எந்த ஒரு ஜாதகத்தில் போய் எடுத்து பார்த்தாலும் குரு எப்படி இருக்காருன்னு தான் பார்ப்பாங்க. அப்போதான் உங்களுக்கு நல்ல காரியங்கள் எப்படி நடக்குதுன்னு வந்து நமக்கு வந்து கணிக்க முடியும். ஒரு கல்யாணம்னா குரு பலன் இருக்குதான்னு கேட்பாங்க. என்னன்னா, இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்திலும், ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்திலும், ஏழாம் வீடான கலச்சரஸ்தானத்திலும், ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்திலும், 11ஆம் வீடான லாபஸ்தானத்திலும் குரு பகவான் அமர்ந்தால் அது வந்து குருபலன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணலாம். அதே போல இந்த இடங்களை குரு பார்த்தால் குரு பார்வை இருக்கிறது என்று சொல்வார்கள். திருமணம் செய்யலாம். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடங்கள் தான். இந்த இடத்துல குரு அமர்ந்தாலோ குருவினுடைய பார்வைப்பட்டாலோ அந்த இடம் நன்றாக இருக்கும் அப்படின்றதுனால நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்ல முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு இந்த பாகவங்கள் தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, நல்லதே நடக்கணுன்றதுக்காக குரு பலனை பார்த்து கல்யாணம் பண்ணுவோம். இப்படிப்பட்ட இந்த குரு பகவான் இந்த ஆண்டு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி பகல் 1:15 மணிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படியும், சாயந்திரம் 5:15 மணிக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படியும் மேஷ ராசியினுடைய கார்த்திகை 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசியினுடைய கார்த்திகை 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இதுதான் குரு பெயர்ச்சி, இந்த ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி. இந்த குரு அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி. தனுசு ராசியிலிருந்து 6ஆம் வீடான ரிஷப ராசிக்கு இப்போ ஒரு மூவ் ஆகிறார். அதே மாதிரி மீனராசியிலிருந்து 3ஆம் இடமான ரிஷப ராசிக்கு இப்போ வந்து பெயர்ச்சி அடைகிறார். இப்போ இதுதான் இந்த குரு பெயர்ச்சிங்க. இந்த குரு பெயர்ச்சி ஓராண்டுக்கு அங்கேதான் குரு இருக்க போறார். குரு வந்து ரிஷபத்திலேயே தான் அடுத்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இருக்க போறார். இடையில அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி முதல் அந்த பிப்ரவரி மாதம் 2025ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரை பக்ரகதி அடைகிறார்.
இதுதான் குருவனுடைய இந்த ஆண்டுக்கான சூழ்நிலைகள். குரு பகவானுக்கு விசேஷ பார்வைகளாக 5, 7, 9 பார்வைகள் உண்டு. இது திரிகோண பார்வைன்னு சொல்லுவோம். குரு பகவான் தான் அமர்ந்த இடத்திலிருந்து 5ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும் 9ஆம் வீட்டையும் சிறப்பு பார்வையாக பார்ப்பதால் அந்த குறிப்பிட்ட பாவங்களுக்கு சிறப்பு பலன்கள் கிடைக்கும். இவை அனைத்தையும் கணக்கீடாக கொண்டு வருகின்ற gurupeyarchi 12 ராசிகளுக்கும் எவ்வாறு உள்ளது என்பதை பார்ப்போம், வாருங்கள். அடுத்ததாக மகர ராசியை பற்றி பார்க்கலாம். 3ஆம் வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் அதிபதியான குரு பகவான் உங்களது பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டிலே சஞ்சரிக்கிறார். இதனால் உங்களுடைய பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உங்களுடைய மனதிலே தெளிவு பிறக்கும். அதே நேரத்திலே ஜாதகர் தனது முயற்சியினால் மனதிற்கு பிடித்த செலவுகளை செய்து விரயங்களை ஏற்படுத்திக் கொள்வார். அந்த இடத்த கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். எது தேவை எது தேவை இல்லை அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். பங்கு சந்தையில கொண்டு போயிட்டு அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா விரையாதிபதி 5ல வர்றார். நீங்க போடுற பங்கு திடீர்னு நஷ்டமாகலாம். ஷேர் மார்க்கெட்ல யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறீங்களோ இந்த மகர ராசிக்காரங்க யோசிச்சு பண்ணணும். தனது 5ஆம் பார்வையாக உங்களது பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்பாவின் மூலம் அனுகூலம் உண்டு. இது வரைக்கும் அப்பாவுக்கு இருந்து வந்த நோய்கள் நீங்கும். அப்பாவின் மூலம் சொத்து வரும். உங்கள் பூர்வீகத்தின் மூலம் அல்லது உங்களுடைய பரம்பரை சொத்து ஏதாவது உங்களுக்கு வந்து சேர வேண்டி இருந்ததுன்னா அது நல்லபடியாக வந்து உங்களுக்கு பாகப்பிரிவினையில் நல்ல ஒரு முடிவு ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமாக அது வந்து சேரும். அடுத்ததாக தனது 7ஆம் பார்வையாக உங்களது லாபஸ்தானமான 11ஆம் வீட்டை பார்க்கிறார். அது நல்ல விஷயம். லாபம் கூடும். உங்களுடைய செயல்களிலே வெற்றி பிறக்கும். அதே மாதிரி மனதிலே மகிழ்ச்சி உண்டாகும். மூத்த சகோதரன் மூலம் நல்ல அனுகூலம் உண்டு. வேலையில இருக்கிறவங்க இல்ல தொழில இருக்கிறவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் வேணும்னா அதெல்லாம் இப்ப நடக்கும். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி யாராவது பிரிஞ்சு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இடையே ஒரு சுமூக உடன்பாடு ஏற்பட்டு பிரிந்த தம்பதிகள் சேருவார்கள். அப்படி இல்லை டைவர்ஸ் ஆயிடுச்சு சார் அப்படின்னு போறவங்க வந்து மனதுக்கு பிடித்த இரண்டாம் திருமணம் செய்யணும்னு போயிருக்காங்கன்னா அது வந்து நல்லபடியாக கைகூடும். அடுத்ததாக தனது 9ஆம் பார்வையாக உங்களுடைய சுயஸ்தானத்தை பார்க்கிறார்.
குருவின் பார்வைப்பட்டால் கோடி நன்மை கிட்டும் என்பது பழமொழி. குருவை பார்க்கிறார், உங்களுக்கு தலையிலிருந்து கால் வரைக்கும் இருந்த நோய்கள் வந்து நீங்கும். எண்ணத்திலே புத்துணர்வு பிறக்கும். சிந்தனை நல்ல சிந்தனையா இருக்கும். செயல்பாடுகள் நல்ல வேகமா நடைபெற்று தெளிவா நடைபெற்று நீங்க செய்யற எல்லா வேலையும் சக்சஸ் ஆகும். இதனால உங்களுடைய வாழ்க்கையில நல்ல படிப்படியா முன்னுக்கு வருவீங்க. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியிலே எச்சரிக்கையுடனும் நல்ல செயல்பாட்டிலை பெற்று நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி, மேலும் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்க வேண்டும் என்றால் வியாழக்கிழமைகளிலே தட்சிணாமூர்த்தி ஆண்டவருக்கு நெய் தீபம் இட்டு வணங்குவதால் வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும் என்று சொல்லி மகராசிக்காரர்கள் அனைவரும் இந்த குரு பெயர்ச்சியில் சகல சௌபாகியங்களையும் பெற்று நல்ல வாழ்க்கை பெற்று மன நிறைவோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக கும்பராசி பத்தி பார்க்கலாம். 2, 11 உடைய குரு பகவான் உங்களது 4ஆம் வீடான சுகஸ்தானத்துக்கு வர்றார். இது வந்து ஒரு நல்ல ஒரு நிகழ்வு. சுகஸ்தானத்திலே குரு பகவான் சஞ்சரிப்பது உங்களுக்கு வந்து வீடு, வண்டி, வாகனம், சொத்து இதெல்லாம் வந்து சேரும். சுகம் கூடும். தாயாரினால் நல்ல அனுகூலம் உண்டு. உங்க தாயாருக்கு இருந்த நோய்கள்லாம் நீங்கும். இது வரைக்கும் தொழிலில் உங்க பார்ட்னர்ஸ்னால இந்த பிரச்சனைகள் நீங்கி அவங்க மூலியமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் உண்டாகும். தொழில புது புது கிளைண்ட்ஸ் வந்து சேருவாங்க. ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் உண்டு. இப்போ குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக உங்களது 8ஆம் வீட்டை பார்க்கிறார். இதுவரை இருந்து வந்த தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு தீர்ப்பு வந்து உங்களுக்கு அனுகூலமாக அது வந்து முடியும். உங்களுக்குள்ள இருந்த எதிர்மறை சிந்தனைகள் வந்து நீங்கும். அதுவும் இல்லாமல் உங்களுடைய எதிர்மறை விரோதிகள் வந்து அவங்க வந்து விலகிடுவாங்க. தீராத நோய்கள் ஏதாவது இருந்தது, நிறைய டாக்டர்ஸ் கிட்ட பார்த்தேன், எனக்கு இது வரைக்கும் அது தீரலை அப்படின்னு சொல்றீங்களா, அதெல்லாம் வந்து இப்போ தீர்ந்துடும். அதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகி நோய் நீங்கும். இல்லை சார், டாக்டர் அறுவை சிகிச்சை பண்ணணும்னு சொல்லியிருந்தார் ஏற்கனவே அப்படின்னா இப்போ அறுவை சிகிச்சை இல்லாமலே அந்த நோய் குணமாகிற ஒரு சூழ்நிலை வரலாம். இல்லை அந்த அறுவை சிகிச்சை நடந்து நல்லபடியாக உங்களுக்கு வந்து உங்களுடைய உடம்பு வந்து சக்சஸாக அந்த அறுவை சிகிச்சை வந்து உங்களுக்கு பலன் தரும். அடுத்ததாக தனது 7ஆம் பார்வையாக உங்களது 10ஆம் வீட்டை பார்க்கிறார். அது வந்து கர்ம தொழில் ஸ்தானம்.
தொழில் நல்லா சிறந்து விளங்கும். தொழில் மந்தமாக போச்சு சார், இல்லை எங்களுக்கு வந்து ரொம்ப நஷ்டத்தை கொடுத்தது, வேலையாட்கள் ப்ராப்ளம், இதெல்லாம் சொல்றீங்கன்னா இது வரைக்கும் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கி இப்போ தொழில் நல்லா நடக்கும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில பிரச்சனையா இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் நீங்கி இருக்கிற இடத்துலயே நல்லபடியாக சுமூகமா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இல்லைன்னா இவர்கள் மனதிற்கு பிடித்த வேற ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அடுத்ததாக தனது 9ஆம் பார்வையாக உங்களது விரயஸ்தானமான 12ஆம் வீட்டை பார்க்கிறார். இது வந்து நல்ல சுப விரயமாக அமையும். வீட்டில் வந்து நல்ல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதன் மூலம் உங்களுக்கு வந்து சுப விரயங்கள் ஏற்படும். நீங்க வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். வெளியூர் வெளிநாடு போயிட்டு வேலையை செஞ்சு அதன் மூலம் லாபம் ஈட்டுக்கின்ற ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உருவாகும். இப்போ இனிமேல் நடக்க போறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல விசேஷங்கள் நடந்து அதன் மூலம் ஒரு சுப விரயமா ஏற்படும். மேலும் அனைத்தும் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா நீங்க விநாயகர் பெருமானை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு நல்ல அனுகூலம் கிடைக்கும் என்று சொல்லி கும்பராசிக்காரர்கள் அனைவரும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் சகல சௌபாகியங்களும் பெற்று வாழ்வில் இன்புற்று வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக மீனராசியை பற்றி பார்க்கலாங்க. 1ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியான குரு பகவான் உங்களது தைரியஸ்தானமான 3ஆம் வீட்டிலே சஞ்சரிக்கிறார். இதனால உங்களுடைய தைரியம் கூடும், உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும். யாராவது போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, வேலைக்கான எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த எக்ஸாம்ஸ் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சக்ஸஸான ஒரு ரிசல்ட் வரும். நல்லா தைரியமாக படிங்க. ஒரு நல்ல ஒரு பீரியட் இது. அது மட்டும் இல்லாமல் தனது 5ஆம் பார்வையாக உங்களது 7ஆம் வீட்டை பார்க்கிறார். அது வந்து கலத்திரஸ்தானம். திருமணம் ஆகாத மீனராசிக்காரர்களுக்கு தற்போது திருமண யோகம் வரும். நல்லதொரு திருமணம் அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு நல்ல அந்யோன்யம் உண்டாகி அவர்களது குடும்ப வாழ்க்கை நன்றாக சிறப்பாக அமையும். பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைந்து ஒரு நல்லதொரு வாழ்க்கையை மீண்டும் தொடங்குவார்கள். நண்பர்கள் மூலம் நல்ல அனுகூலம் உண்டு. அடுத்ததாக தனது 7ஆம் பார்வையாக உங்களது 9ஆம் வீட்டை பார்க்கிறார். இது வந்து பாக்கிய தந்தை ஸ்தானம். நல்ல பாக்கியம் உண்டு. தந்தைக்கு இருந்து வந்த நோய்கள் பிரச்சனைகள் நீங்கும். தந்தை மூலம் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. ஏதாவது பூர்வீக சொத்து பாக பிரிவினை ஏதாவது இருக்குதுன்னா தந்தை மூலம் அதை வந்து தீர்வு அடைஞ்சு நல்ல அப்படியே உங்களுக்கு வந்து அந்த சொத்து வந்து சேரும். நல்ல பாக்கியம் கெட்டும். இஷ்ட தெய்வ வழிபாடு நல்ல பலனை கொடுக்கும்.
அடுத்ததாக தனது 9ஆம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் ஸ்தானமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால உங்களுடைய மனதிலே மகிழ்ச்சி பொங்கும், உங்களுடைய வேலைகளிலே வெற்றி கிடைக்கும், உங்களுடைய தொழிலே நல்ல லாபம் உண்டு. உங்களுடைய மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு நல்ல அனுகூலமாக இருப்பாங்க. அவர்கள் மூலம் நல்ல பலன்கள் வந்து சேரும். இது வரைக்கும் பிரச்சனை இருக்கிறாங்க மூத்த சகோதரர், அதெல்லாம் நீங்க இப்போ ஒரு நல்ல பலன் கிடைக்கும். யாராவது ஒரு முதல் திருமணத்துல ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுக்காக பிரிஞ்சு அவங்க டைவர்ஸ் ஆயிருக்காங்க, இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்றாங்கன்னா அதுல அவங்களுக்கு நல்லதொரு மன வாழ்க்கை அமையும். தொழிலில் வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல இன்கிரிமெண்ட் கிடைக்கும். எனவே இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த gurupeyarchi நற்பலன்களையே தருவார் என்று சொல்லி மேலும் சிறக்க விநாயகர் பெருமானை வழிபடுவதால் மேலும் நற்பலன்களை பெறலாம் என்று சொல்லி மீனராசிக்காரர்கள் அனைவரும் இந்த குரு பெயர்ச்சியினால் சகல சௌபாகியங்களை பெற்று வாழ்வில் இன்புற்று வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.